Hi, welcome to our channel. இன்றைக்கி வந்து எங்கள் அக்காவும் அத்தானும் சினிமா ரவுண்ட் கேம் விளையாட போகிறாங்க. எங்களோட ப்ரீவியஸ் வீடியோ பார்த்துருந்தாலே உங்களுக்கே புரிஞ்சிருக்கும் என்ன கேம்னு. நாங்கள் சினிமா ரிலேட்டடாக கொஸ்டின் கேட்போம். அதுக்கு யார் ஃபஸ்ட்டு அவங்க நேமை சொல்லி கரெக்டாக ஆன்சர் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு பாயிண்ட்டு. இதுவே அவங்க நேம் சொல்லி தப்பாக ஆன்சர் சொல்லிட்டாங்கன்னா ஆப்போசிட் பர்சனுக்கு ஆட்டோமேட்டிக்காக பாயிண்ட் போயிடும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Okay
Okay, first question, Vijay Trisha நடிச்ச அஞ்சு படம் சொல்லணும்.
யார் ரெடி?
யார் அஞ்சு படம் சொல்லணும்? யார் ரெடியோ அவங்க ஃபர்ஸ்ட் உங்க பேரை சொல்லிட்டு சொல்லுங்க.
குடிக்கிறத பாரு, திருவிழாவுல காணாம போன புள்ள மாதிரி. ஏய், உன்னை தெரியும்டா எனக்கு.
பாயிண்டே போயிடுமா?
பாயிண்ட் போ, தப்பா சொன்னா பாயிண்ட் போகும்.
பாயிண்ட்லாம் போகாது, தோத்துருவாங்க அவ்வளோ. ரெண்டு பேர்ல யாராவது.
ஃபர்ஸ்ட் அஞ்சு படம் இருக்கான்னு பார்த்துருவோம்.
சொல்லுங்க.
வந்துட்டாங்க வந்துட்டாங்க வந்துட்டாங்க.
சொல்லு.
ஐயோ. ஆதி, கில்லி, அஹ், குருவி, அஹ், லியோ, இன்னொன்னு திருப்பாச்சி.
கரெக்டா சொல்றாரு.
அந்த டைமிங் லேக் இருக்குல்ல.
ஆமா, டைமிங் கேட்கலாம் நெக்ஸ்ட் கொஸ்டின்ல இருந்து.
ஓகே.
நீங்க எப்ப கை தூக்குறீங்களோ அதுல இருந்து டைமிங் ஸ்டார்ட் ஆயிடும்.
என்ன ஒரு ஆனந்தம்.
நெக்ஸ்ட் கொஸ்டின் வந்து ஹீரோ வந்து போலீஸா நடிச்சிருக்க ஒரு அஞ்சு படம்.
ஹீரோ வந்து போலீஸா?
பந்தங்கம்.
அத்தான் தான், அத்தான் தான்.
சரி அத்தா சொல்லுங்க, டைம் ரன் ஆயிடுச்சு.
Singam one, Singam two, Singam three.
ஆ,
அதெல்லாம் முடியாது.
அப்படி சொல்லக்கூடாது, சீக்கிரம் சொல்லுங்க அத்தா.
அதான் சொல்லிட்டேன், Singam one, Singam two, Singam three.
No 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 no.
Cut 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 cut. ஏய், ஏதாவது போங்க என்ன?
சரி ஓகே, இன்னும் ரெண்டு சொல்லுங்க.
ரெண்டு படம் சொல்லுங்க.
அதுவே அப்படியே கண்டினியூ பண்றவா?
ஆ.
சரி ஓகே, Singam one, Singam two, Singam three.
ஆ.
அதுக்கப்புறம் ஐயோ டக்குனு வரலையே.
அத்தா போட்டு பாயிண்ட் போயிடும் சொல்லலாம். Twenty three seconds.
Rajini movie, Vijay movie.
டேய், டேய் விடு. ஐடியா கொடுக்காத.
ஐயோ விஜய் இது டக்கு ஞாபகம் வர மாட்டேங்குது. தெரி ஜில்லா.
ஆ, இன்னொன்னு. சொல்லிட்டேன் அத்தா.
ஐயோ ஐயோ.
ரெண்டு பேரும் இப்ப டைல.
ஏய், இதெல்லாம் சிங்கம் ஒன், சிங்கம் டூ, சிங்கம் த்ரீ.
ஒரே பாயிண்ட்.
என்ன இது?
அது நாங்க தான் தப்பு பண்ணிட்டோம், சொல்லிருக்கணும் சொல்லிருக்கணும். Okay, third question.
Third question, Thalapathy Vijay வந்து பேர் வந்து விஜயாவே நடிச்சிருக்கிற ஒரு மூணு படம். அவரோட படம் வி- அவரோட பேர் விஜய்ல, அதே மாதிரி மூவிலும் விஜய்னு பேர் வச்சு நடிச்சிருக்கிற ஒரு மூணு படம். நீங்க பேர்
மூணு படம் தானே? ஆ, பொன்தங்கம்.
ஆ, சொல்லு.
அது என்ன ஃப்ரெண்ட்ஸ்,
ஆ, ஃப்ரெண்ட்ஸ்ல விஜய் பேர் கிடையாது.
ஆமா கிடையாது.
அவுட்டே.
ஆமா,
அட போச்சே.
அதான்
சரி அத்தா, நீங்க ட்ரை பண்றீங்களா?
பரவாயில்ல, மத்த படத்தோட
ஆ
ட்ரை பண்றீங்களா ஆன்சர்?
மார்க்கெட்டுமே இருக்கும்.
ஓகே, கோயம்புத்தூர் மாப்பிள்ளை, அப்புறம் தெரி,
அது விஜய்.
ஆ
இன்னொன்று வந்து
எப்படிதான் அத்தானுக்கு தான் பாயிண்ட்.
ஆமா, try பண்றேன், try பண்றேன்.
இன்னும் ஒண்ணுதான் இருக்கு. தெரியல.
சரி, அப்ப எப்படிதான் அத்தானுக்கு தானே பாயிண்ட். அத்தான் டூ டூ பாயிண்ட்ஸ், பொண்ணு one point.
கொஞ்சம் ஒன் Point. நேருக்கு நேர்ல விஜய்.
ஃபோர்த் கொஸ்டின் கேக்குறேன்.
ம்
ம்
டான்ஸ் கான்செப்ட் உள்ள உள்ள த்ரீ மூவிஸ், டான்ஸ் பத்தி இருக்கிற த்ரீ
மூணு படம் டான்ஸ் ரொம்ப பேசிட்டாங்க.
பாயிண்ட் போதுல ஆப்போசிட் இருக்கு ஆன்சர் சொல்லலாம். பேர் சொல்லிட்டு தூக்கு, கைய தூக்கு.
இல்ல, அந்த படத்துல உள்ள சீன் சொன்னா போதுமா?
ஆஹா, படம் சொல்லணும்.
கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிட்டு டைமர் ஸ்டார்ட் பண்றேன். யாருமே சொல்ல அப்படின்னா
ஆ ஓகே.
ஆ
டான்ஸ் பத்தி மூணு.
ம்
சரி. ஆமா, ரொம்ப நேரம் கொடுக்குறீங்களா?
ஹிண்டா ஹீரோ பேர் சொல்லலாமா வேணா?
அதான் எனக்கே தெரியுமே.
பிரபுதேவா மூவி ஏதாவது யோசிங்க, நிறைய நடிச்சிருப்பாரு.
பிரபுதேவா மூவி இருக்கு. ஆமா,
அதான் நான் ரெண்டு கண்டுபிடிச்சிட்டேன், அதேதான்.
சிம்பு மூவி. சிம்பு
இன்னும் ஒன்னே ஒண்ணுதான். அது ஆக்சுவலா மைண்ட்ல
ஆ
சிம்பு
வந்துருச்சு, ஆனா வந்து பேர் வரல.
போதும் போதும் விடு. சரி, டைமர் ஆன். இந்த டைம்குள்ள நீங்க பேர் ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் பேர் சொல்லணும்னா ரெண்டு பேருக்கும் பாயிண்ட் போயிடும். டைமர் ஆன் பண்ணிட்டேன்.
ஐயோ,
ரொம்ப நேரம் யோசிக்கிறாங்களே.
ஆமா, அதனாலதான் timer on. Thirty seven seconds தான் இருக்கு. யோசிங்க, நல்லா யோசிங்க. விஜய் படம் இருக்கு, சிம்பு படம் இருக்கு.
விஜய் படம் இருக்கா?
ஆமா,
விஜய் படம் டான்ஸ் கான்செப்ட் இல்ல,
கான்செப்ட் இல்ல, பட் ஆனா இருக்குல்ல.
டான்ஸ் கான்செப்ட்ல தான் இருக்கணும்.
சரி, அப்போ அதுக்கு
ஓ, ஃபைனல் இது முடியுறதா?
ம் சரி, வேணா டிஎஸ்டி அதையும் இன்க்ளூட் பண்ணலாம், பண்ணிக்கலாம்.
அப்ப நான் சொல்றேன், பொன் தங்கம்.
ஏய், அப்போ அத்தானுக்கு அன்ஃபேரா இருக்கும்ல, வேணாம்.
ஆமா ஆமா.
சரி ஓகே, சொல் சொல் சொல். டைம் வந்துருச்சு, சொல்லு.
சொல்லவா? சொல்லவா? நான் தலைவா, போடா போடி, அப்புறம் லக்ஷ்மி.
ஆ, போடா போடி தான் மிஸ் பண்ணிட்டேன்.
அத்தா நீங்க வேற
அப்புறம் உங்களுக்கு என்னது?
அத்தா உங்களுக்கு அன்ஃபேரா இருக்கும்.
போடா போடி, ஸ்ட்ரீட் டான்ஸ்,
ஸ்ட்ரீட் டான்ஸா? அப்புறம் Okay
அதான் ரெண்டு தான் தெரியும்.
A B C.
Ah
final.
Next first last question.
ம்
Hero வந்து லேடி கெட்டப் போட்ட அஞ்சு படம்.
சின்னதா இருந்தாலும் பரவாயில்லையா?
ஆ பரவாயில்ல, சின்ன ரோல் பண்ணிருந்தா பரவாயில்ல.
ஆஹா, பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்லையா? சின்ன ரோலா இருந்தாலும் பரவாயில்ல, லேடி கெட்டப் போட்டிருக்கோம் அவரு.
படம் பேர்லாம் தெரியுது, வாய்ப்பு இல்லை.
ஆச்சே.
ஈஸி தான் தான், சொல்லுங்க.
ஈஸி தான்.
யோசிங்க யோசிங்க, வரும். சின்னதா இருந்தாலும் பரவாயில்ல சொல்லியிருக்கா.
ஒவ்வொரு ஃபேமஸ் ஆக்டரையும் யோசிங்க.
இப்பயே மூணு எடுத்துட்டேன்.
A few moments later.
Two very boring minutes later.
Only actors மட்டுமா
ம்.
இல்லை காமெடி எல்லாம் இன்க்ளூட் பண்ணலாம்னு கேட்குறேன்.
இல்ல இல்ல, ஆக்டர்ஸ் மட்டும் தான், ஹீரோ மட்டும்.
ஹீரோ.
படம் பேர்லாம் தெரியல.
எத்தனை படம்?
அஞ்சு.
அஞ்சு
சரி, ரெண்டு பேரும் யார் ஹையா ஹையரா தெரியுதோ அவங்க சொல்லுங்க. உங்க நாளா?
படம் நிறைய பார்ப்பா போல.
ஆமா ஆமா,
அவன் நிறைய தான் பார்ப்பான்.
One hour later.
சரி, த்ரீ குறைச்சிடலாமா அப்போ?
அவதான் நாள் தெரியும் சொல்லிட்டாலே.
அதான் அதான் எனக்கு தெரியும், படம் தெரியல.
சரி, நான் டைம் ஆன் பண்றேன், அது கூட யோசிங்க.
One eternity later.
ஆ ஆ அஞ்சு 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 அஞ்சு.
ஆ
தங்கம், பொன் தங்கம்.
பேர் சொல்லு, பேர் சொல்லலாம்.
ஆ
ம் ஆ சொல்லிட்டா? அயன்,
ஆ அயன்.
ஆ
ஆமா, அதுல பாட்டுல போட்டு வருவார்ல சூர்யா.
ஆ ஆ சரி.
மல்டி
காஞ்சனா, அப்புறம் கந்தசாமி.
ஆ ஆ
அயன், காஞ்சனா, கந்தசாமி, அப்புறம் ஐயோ இரு, அயன், கந்தசாமி.
டைமர் ஓடணும்.
ஆமால, அது அந்த இதுக்கு லோட் ஆயிடுச்சுல. சரி, நான் டைம் ஆன் பண்றேன்.
ஏய் இரு, அயன், காஞ்சனா, கந்தசாமி, அவன் இவன், அவன் இவன். ஐயோ இன்னும் என்ன யோசிச்சேன்?
போக போகுது. எல்லாத்தையும் டைம் முடிஞ்சிருக்கு. டைம் ஆன் பண்ணியிருந்தா.
ஏய் இன்னும் என்ன யோசிச்சிருந்தேன்?
பத்து செகண்ட் அதுலயே போயிடுச்சு.
ஆ.
பண்ணாங்க சாப்பிடுவோமா?
ஆமா, டைல இருக்கா இப்போ? டை பிரேக்கர் ரவுண்ட் இருக்கும்.
ஆமா,
இல்ல, அத்தானுக்கு பாயிண்ட் போயிடும்.
இவ சொல்லலாம் அத்தானுக்கு பாயிண்ட்.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
பிரியமானவளே,
ஆமா, அந்த பிரெக்னண்டா இருக்கும்போது அவர் ஆடுவார்ல.
பிரியமான இவளேவா?
ஜூன் ஜூலை மாதத்தில் சாங்
ஆமா,
அதுல அவர் பண்ணுவார், பிளேடு கெட்டப்லாம் போட்டுக்க மாட்டாரு.
போட்டிருப்பாரு, மீச வச்சுக்கிட்டே போட்டிருப்பாரு விஜய் அந்த
போட்டிருப்பாரு. ஆமா போட்டிருப்பாரு.
கரெக்டு.
சாங்ல.
ஆமா ஆமா,
வீட்டுக்குள்ளேயே டான்ஸ் ஆடும்போது இருக்கும்.
ஆக்சுவலி
கிளைமேக்ஸ் சொல்லிட்டு போங்க. இந்த கேமோட வின்னர் அப்படி சொல்லு.
இந்த கேமோட வின்னர் வந்து அத்தான்.
ம்.
அத்தான்.
அடியே
ஆமா, அது சரி.
Thank you.
இந்த கேமோட வின்னர் வந்து பண்ணிட்டாங்க.
All clap your hands.
ஆமா,
சரி சரி, ஓகே. அந்த லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அதெல்லாம் சொல்ல மாட்டீங்களா?
சேனலை மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க,
ஆ ஓகே.
ஓகே.
அப்படியே அந்த பெல் பட்டன் தட்டிட்டு போங்க. அதானே?
ம், அதான்.